திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கடலின் அலையும் நகரும் நேரமும் ஒருபோதும் யாருக்கும் காத்திருப்பது இல்லை என்பார்கள். யாரிடமும் வாங்க முடியாத, அதே சமயம் எவர் ஒருவருக்கும் கொடுக்க முடியாத ஓர் உன்னதமான பொருள் நேரமாகும். தங்கள் கைக்கடிகாரத்தை கொஞ்ச நேரம் உற்று பாருங்கள். எவ்வளவு நேர்த்தியாக வினாடிகள், நிமிடங்கள், மணிகள் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. மாறாக காலையில் வேகமாகவும், மதிய வேளையில் சோர்வாகவும், மாலை நேரத்தில் தூங்கியபடியும் அது ஓடுவது இல்லை. ஆனால் நாமோ நமது மனநிலைக்கு ஏற்ப வேகமாக ஓடிவிட்டது என்றோ அல்லது நேரம் போகவே மாட்டேன் என்கிறது என்றோ சில நேரம் காலத்தை குறை சொல்கின்றோம். சரணாலயம் செல்லும் பறவைகள் கூட தனது இலக்கை நோக்கி சென்று அடைகின்றன. அதுபோல காரணம் இல்லாமல் இந்த பிறவி இல்லை. எனினும் இப்போதைய பிறவிக்கான காரணத்தை நாமே தேட வேண்டும். ரணம் இல்லாத வாழ்க்கை கூட மரணத்துக்கு இணைதான். எனவே இலக்கை தெளிவாக்கி நம்பிக்கை கொண்டு இன்றே முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம் என சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.